ஓ முருகா. வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நம்ம பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட் நான் இன்றைக்கி நம்ம சேனலில் கொடுக்க இருக்கேன், சரிங்களா? ஸோ மற்ற சேனலில் கூட நான் கொடுத்துருப்பேன், நம்ம சேனலில் இதான் ஃபஸ்ட் டைம் நான் ஒரு விஷயத்த முருகன் அருளால் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ சில பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கும். இன்றைக்கி நான் அதை வந்து ரிவீல் பண்ணுறேன். இப்போ என் கையில் இருக்கிறது நான் முருகர் அருளால் க்ரியேட் பண்ண முருகர் மெசேஜ் கார்டு. மொத மொத நம்ம சோல்மேட் ஃபேமிலி, சரிங்களா? ஸோ நம்ம தான் முருகர் மெசேஜ் கார்டை க்ரியேட் பண்ணியிருக்கோம் வித் ப்ராப்பர் ஒரு ஆரக்கல் கார்டுக்கு தேவையான சில விஷயங்களை பேஸ் பண்ணி ப்ராப்பராக நம்ம முருகர் மெசேஜ் கார்டை க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த க்ரியேஷனுக்கு ஒரு உந்துதலே நீங்கள் தான். நிறைய பேர் என்கிட்ட முருகர் மெசேஜ் கார்டு நீங்கள் போட்டிருக்கீங்களா, நீங்கள் போடுற ஐடியா இருக்கா, எனக்கு வேணும் சாரா, முருகர் மெசேஜ் சொல்கிறீங்க, ஸோ நீங்கள் கார்டு அந்த மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்ட அந்த கேள்விகள் தான் என்னை வந்து இப்படி ஒரு உந்துதலுக்கு தள்ளுச்சு. ஸோ இந்த கார்டில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்லாம் நான் சொல்கிறேன். இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 48 நாள் நான் முருகருக்கு தைப்பூசம் விரதம் இருந்து, ஸோ அந்த விரதம் முடிவுற டைமில் நான் மெடிடேஷன் மூலயமா ஒரு ஒரு மெசேஜும், அந்த 54 மெசேஜுமே எந்த கூகுள் எங்கேருந்தும் நான் எடுக்கலை, இது எல்லாமே முருகருடைய அருளால் என்னுடைய தியான நிலையில் முருகர் சொல்ல சொல்ல நான் அந்த மெசேஜை எடுத்து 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 நான் சேவ் பண்ணி வச்சது, சரிங்களா? ஸோ ஒரு ஒரு கார்டுக்கும் ஒரு ஒரு மெசேஜ் கனெக்ட் ஆகும். இதில் வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டி கார்ட்ஸ் இருக்கும். அறுபடை வீடு இருக்கும் முருகருடையது, முருகருடைய அலங்காரங்கள் இருக்கும், டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் அலங்காரங்கள் இருக்கும். ஸோ நிறைய நல்ல கான்செப்டெல்லாம் இந்த 54 கார்டில் வந்து இருக்கும். ஸோ ஒரு ஒரு மெசேஜுமே ரொம்ப புதுசான மெசேஜ் தான். நீங்கள் எங்கேயும் வந்து அந்த மாதிரி மெசேஜ்லாம் வந்து ரிப்பீட்டடாக பார்த்துருக்க மாட்டீங்க. Because நான் எந்த பிளாட்ஃபார்ம்லேருந்தும் நான் எடுக்கலை. முருகர் எனக்குள்ளே சொல்ல சொல்ல நான் உங்களுக்கு ரீடிங் எப்படி சொல்கிறேன் அந்த மாதிரி என்னுடைய வாக்கு பேச்சு தன்மை, ஸோ அந்த விஷயத்துலேருந்து முருகர் சொல்ல சொல்ல ஒரு ஒரு மெசேஜுமே நான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஒரு ஒரு மெசேஜும் நீங்கள் யூஸ் பண்ணணும், நீங்களும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களோ இந்த மெசேஜை வந்து யூஸ் பண்ணணும். இந்த கார்டை யூஸ் பண்ணும்போது நீங்கள் ஏதாவது ஒரு கேள்வியோட இந்த கார்டை எடுக்கிறீங்க, முருகா எனக்கு இந்த ஒரு கேள்வி இருக்குது, இல்லை எனக்கு இந்த ஒரு சஞ்சலம் இருக்குது, இல்லை எனக்கு ஒரு மெசேஜ் உன் சைட்லேருந்து வேணும், நீ என்ன சொல்கிற முருகா அப்படின்னு நினச்சி இந்த கார்டை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எடுத்து ஒரு கார்டை எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இது எல்லாரும் யூஸ் பண்ணணும் அப்படின்றது நோக்கத்தோடு தான் இந்த கார்டை நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஆஸ் வெல் அஸ் நம்ம முருகர் மெசேஜ் கொடுக்குறதும் நம்ம ஓனாக ப்ரொடியூஸ் பண்ண க்ரியேட் பண்ண கார்ட்லேருந்து முருகர் மெசேஜ் கொடுக்கலாம். ஸோ முருகர் தான் என்னை இதை க்ரியேட் பண்ண அருள் புரிஞ்சிருக்காரு. ஸோ அப்போது நம்ம பார்க்கக்கூடிய முருகர் மெசேஜ் இனிமேல் பார்க்கக்கூடியது எல்லாமே அவர் நம்மளுக்கு சொல்கிற ஒரு வாக்காக தான் இருக்கும். ஸோ அதற்காக நம்ம இதை ஓனாக க்ரியேட் பண்ணலான்றது தான் இந்த கார்டை நான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கார்டு நிச்சயமாக நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு யாருக்கு இந்த கார்டு முருகர் கார்டு தேவைப்படுதோ நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போது இந்த முருகர் கார்டு டெக் இருக்கு இல்லையா, இது பின்னாடி இந்த முருகர் கார்டை நான் எப்படி க்ரியேட் பண்ணியிருக்கேன், ஸோ என்னுடைய சில இன்ஃபர்மேஷன் இதெல்லாம் இருக்கும், சரிங்களா? இப்போது உங்களுக்கு ஒரு கார்டு அதுலேருந்து காட்டுறேன். ஸோ இதுதான் நம்ம கார்டுனுடைய பேட்டர்ன். தமிழில் தான் இருக்கும், சரிங்களா? தமிழில், எளிமையான தமிழில் இருக்கும். நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிற எளிமையான தமிழில் இருக்கும். புக்லெட்டும் உங்களுக்கு இங்கிலீஷில் நான் கொடுத்துருவேன். ஸோ யார் நீங்கள் இந்த கார்டை என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ உங்களுக்கான புக்லெட்டும் நான் கொடுத்துருவேன், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த கார்டு வந்து காப்பிரைட் நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கார்டு வச்சு வேறு யாராவது இதே மாதிரி கார்டு இந்த டிசைனை வச்சு வேறு யாராவது கார்டு க்ரியேட் பண்ணுறாங்கன்னா நிச்சயமாக அந்த காப்பிரைட் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகும், சரிங்களா? ஸோ அந்த பேட்டர்ன் ரைட், காப்பிரைட் எல்லாமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா சில விஷயங்கள் அப்படி தான் நடக்குது. நம்ம ஒன்று ஒரு நல்ல மனசோட க்ரியேட் பண்ணுறோம், பட் மற்றவங்க அதை தப்பான ஒரு மோட்டிவ்க்கு அதை அவங்களோட சுய லாபத்துக்கு அதை மிஸ்யூஸ் பண்ணிக்க பார்க்குறாங்க இல்லையா? ஸோ நம்ம சைட்லேருந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த கார்டு முருகர் கார்டு வேணும், முருகர் மெசேஜ் கார்டு வேணும்னா நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அந்த கார்டு உங்களுக்கு நான் கொரியரில் சென்ட் பண்ணுவேன். நான் இதை முருகர் காலடியில் வச்சு பூஜை பண்ணி அதை கிளென்ஸ் பண்ணி ஆக்டிவேட் பண்ணி தான் உங்களுக்கு முருகர் மெசேஜ் கார்டை உங்களுக்கு கொரியர் அனுப்புவேன். அதுக்கப்புறம் அதை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணணுன்றதையும் உங்களுக்கு நான் கைட் பண்ணிடுவேன், சரிங்களா?
ஸோ இந்த தருணத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் ரிவீல் பண்ணுறது நிச்சயமாக பார்க்குறவங்க எல்லாருக்கும் சந்தோஷமாக சர்ப்ரைஸாக இருக்கும்ன்றதும் நானும் நினைக்கிறேன். இன்னும் நிறைய இந்த கார்டை பற்றி பேசணும்னு ஆசையாக இருக்குது. பட் இப்போ எதுவும் எனக்கு பேசுகிறதுக்கு தோணலை, எதுவும் மனசில் வர மாட்டேங்குது. நான் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. பட் இந்த கார்டு சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் கமெண்ட்ஸில் கூட கேளுங்க. நான் அடுத்த ஒரு பதிவில் கூட அந்த கமெண்ட்டை எடுத்து நான் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கான ஆன்சர் அடுத்த முருகர் மெசேஜில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இந்த கார்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு வேணும்னா என்கிட்ட நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கார்டு புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதனுடைய ப்ரைஸ் என்ன அப்படின்றதெல்லாம் கேட்டு புக் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போது டாபிக் வரலாம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு முருகர் மெசேஜ் நம்ம சேனலில் போட்டு. ஏன் போடலைன்னா, இனிமேல் போட்டால் முருகர் மெசேஜ் நம்ம சேனலில் போட்டால் முருகர் கார்டு நம்மளுடைய கார்டில் இருந்து தான் போடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் நான் வெயிட் பண்ணேன். ஓகே, ஸோ இப்போது முருகர் கார்டு நம்மளுக்கு கையில் வந்துருச்சு. ஸோ இனிமேல் வார வாரம் முருகர் மெசேஜ் ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அதே மாதிரி இன்றைக்கும் முருகர் மெசேஜ் பார்க்க போகிறோம், பைல் செலெக்ஷனில் பார்க்க போகிறோம். ஸோ கண்ணு மூடி deep breathe in breathe out எடுத்துக்கோங்க. முருகரை மனசில் நினச்சி முருகா எனக்கான ஒரு மெசேஜை கொடுப்பா அப்படின்னு சொல்லுங்கள். நான் பைல் செலெக்ஷன் காட்டும் போது இந்த ப்ராசஸ் பண்ணி ஏதாவது ஒரு பைலை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பைலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கான முருகர் மெசேஜை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக முருகருடைய பிளெஸ்ஸிங்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லபடியாக முடியும். ஓகே, நல்லபடியாக நடக்கும். முருகர் நம்மளுக்கு துணை இருக்கார். கமெண்ட் செக்ஷனில் அதே மாதிரி ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டை பற்றின ஃபீட்பேக்கையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டை பற்றிய கேள்விகளும் நீங்கள் தாராளமாக மென்ஷன் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. அண்ட் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரியான டெய்லி மெசேஜ் ரீடிங் பார்க்குறதுக்கு. ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா விதமான என்னுடைய சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோட heartful thanks and keep supporting me. So உங்கள் எல்லாருக்கும் முருகன் அருள் வந்து புரியட்டும். ஸோ இன்ஸ்டாகிராம் லிங்க் சேனலோடைய அபவுட்டில் இருக்குது. நீங்கள் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஆட் ஆகிக்கோங்க. ஓகே, அண்ட் இது மாதிரியான private reading, healing, tarot reading classes எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரியான சர்வீசஸ் வேணுமோ தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போது நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம்.
ஓம் முருகா. பைல் நம்பர் 1, யாரெல்லாம் பைல் நம்பர் 1 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் கார்டை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். ஸோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்னன்றதை நான் இப்போ படிக்கிறேன். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, ஆனால் பழமை வாய்ந்தது அனைத்தும் பொன்னே. அதுபோலத்தான் உன் நல்ல பண்புகள் காலம் கடந்து பதில் சொல்லும். ஓகே, ஸோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, புதுசு புதுசாக எதேதோ வருது, பார்க்குறதெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புதிய விஷயங்களுக்கு பின்னாடி போகாதீங்க, சரிங்களா? அது நம்மளுக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கைக்கு தேவையோ நன்மையை கொடுக்குமோ அப்போ நம்ம அது பின்னாடி போகிறது தப்பில்லை. ஆனால் எல்லாமே நல்லா இருக்கு, பார்க்கறது எல்லாமே பிரைட்டா இருக்கு, எல்லாமே புதுசா இருக்கு, ஸோ அதை நம்ம வந்து நம்ம அதை நம்மளுடையதான் அடைஞ்சிடணும், அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி நீங்க போகாதீங்க. சில நேரம் அது வந்து உங்களுடைய கெட்ட குணத்தை கூட குறிக்கலாம், இல்லை நீங்க கெட்ட செயல்களை செய்யறதுக்கு கூட அது தூண்டுதலா அமைஞ்சிடலாம். அதனால பார்க்கறது எல்லாத்து மேலேயும் ஆசைப்படாதீங்க. பார்க்கறது எல்லாமே மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, நீங்க பார்க்குற எல்லாமே தங்கம் கிடையாது, சரிங்களா? ஸோ தங்கம் நிறத்திலால சில மெட்டல்ஸும் இருக்கும். அந்த மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய எல்லா மனிதர்களும் நல்லவங்கன்னு நினைச்சிடாதீங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நன்மையை தர வருதுன்னு நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் அவேராக இருந்தீங்கன்னா, உங்களுடைய பழமையான விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா, ஸோ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நல்ல பண்புகள், நல்ல குணம், அது எவ்வளோ காலம் தாமதமானாலும் ஆனால் ஒரு நாள் பதில் சொல்லும், சரிங்களா? உங்களுடைய நேர்மை, உங்களுடைய நல்ல பண்பு, குணம் நிச்சயமா ஒரு நாள் மற்றவங்களுக்கு பதில் சொல்லும், உங்களுக்கான அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கும். அதனால இப்போ சில விஷயம் நல்லா இருக்கு, பிரைட்டா இருக்கு, ஸோ அதனால இதை ஃபாலோ பண்ணலாம், நல்லா தானே இருக்கு, இதை ஃபாலோ பண்ண என்ன பெருசாக பிரச்சனை வந்து போகுது அப்படின்லாம் எதையும் நீங்கள் புதுசாக சில விஷயங்கள் பேட்டர்ன்ஸில் போய் மாட்டிக்காதீங்க. பழமையான விஷயங்கள் எது உங்களுக்கு நன்மை தருதோ அதை ஃபாலோ பண்ணுங்க தொடர்ந்து. ஸோ இது நல்லா இருக்கு, அதனால புதிய விஷயங்களை கையில் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு புதிய விஷயங்கள்ல போய் தப்பான விஷயங்கள்ல மாட்டிக்க கூடாது அப்படின்றது முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. அது எந்த மாதிரியான விஷயங்களா கூட இருக்கட்டும், எந்த விஷயங்கள்ல கூட இந்த ஒரு செயல் நீங்கள் செய்கிறதா இருக்கட்டும், பட் புதிய விஷயங்கள் பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு போய் மாட்டிக்காதீங்க. பழமையான விஷயங்களுக்கும் மதிப்பு கொடுங்க.
உங்களுடைய கேரக்டரையும் மாற்றிக்காதீங்க. ஸோ அது எவ்வளோ பழமையாக இருந்தாலும் குணத்தை மாற்றிக்காதீங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நாள் பதில் சொல்லும், உங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கும் அப்படின்றது தான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 1 முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் நீங்கள் பார்த்தீங்க. கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். பைல் நம்பர் 2, யாரெல்லாம் பைல் நம்பர் 2வை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கான முருகர் கார்டு வந்து பார்க்கலாம். ஸோ இப்போது உங்களுக்கான மெசேஜ் என்ன அப்படின்றத நான் படிச்சிடுறேன். பைல் நம்பர் 2, உனக்கான உண்மையான காவல்காரன் நானே. நான் இருக்கையில் உனக்கு பயம் எதற்கு? தைரியமாக இரு. ஸோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, சமீப காலமாக நீங்கள் தேவையில்லாத விஷயங்களுக்கு பயந்துட்டு இருக்கலாம், இல்லை ஒரு பிரச்சனையை கண்டு பயப்படலாம், இல்லை அதற்கு கொடுக்கக்கூடிய தாக்கத்தை கண்டு பயப்படலாம். ஏதோ ஒரு பய உணர்வு உங்களுக்கு தொத்திக்கிட்டு இருக்கு. முருகரை வழிபட்டாலுமே கூட அதை தாண்டி ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருக்கு. ஸோ முருகர் கொடுக்கறது, நானே உனக்கு காவல்காரனாக இருக்கேன், ஸோ நான் தான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறேன், உனக்கு தேவையான எல்லா ப்ரொடெக்ஷனையும் கொடுக்குறேன், நான் இருக்கும் போது நீ ஏன் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பயப்படுற, நீ தைரியமாக இரு, உன்னுடைய தைரியம் தான் உன்னுடைய பலம். ஸோ அந்த பலத்தை வச்சு தான் நீ வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். நீ தைரியமாக இருக்கிறதுக்கான ஒரு காவலாக நான் இருக்கிறேன். மற்ற விஷயங்களை பற்றின பயத்தை விடணும். ஸோ பள்ளி கூட கத்துது. ஓகே, மற்ற விஷயங்கள் பிரச்சனைகளை பற்றின பயத்தை நீங்கள் விடணும். முருகரை தாண்டி தான் அது உங்ககிட்ட வரும். ஸோ முருகர் உங்களுக்கு ஒரு காவல்காரனாக இருக்கிறாரு. அப்படி இருக்கும் போது நீங்கள் ஏன் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பயப்படுறீங்க? தைரியமாக இருக்கணும். தைரியம் தான் உங்களுடைய பலம். தைரியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். திரும்ப திரும்ப ஒரே வார்த்தையை சொல்கிறேன்றதுக்கு காரணம் உங்கள் மனசில் ஆழமாக பதியணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ முருகரும் என்னை இங்கே வலியுறுத்துறது, சரிங்களா? முருகர் உங்களோட இருக்கும் போது அப்போ தைரியமாக இருங்க, எதை பற்றியும் பயப்படாதீங்க. நிச்சயமாக உங்களை நோக்கி வர எல்லா துன்பங்களையும் தீய விஷயங்களையும் முருகர் முறியடிச்சு உங்ககிட்ட வர விடாமல் பார்த்துப்பாரு. ஸோ தைரியமாக இருங்க, லைஃப்பை ஹாப்பியாக லீட் பண்ணுங்க, வழி நடத்தி கொண்டு போங்க. இதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கான முருகர் மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓம் முருகா. பைல் நம்பர் 3. யாரெல்லாம் பைல் நம்பர் 3யை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான முருகர் கார்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிற மெசேஜ் என்ன அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு படித்து காட்டுறேன். தவம் உன் வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்லும். மேலும் இந்த தவமானது உன் திருமண வாழ்வையும் முறைப்படுத்தும். அந்த தவமும் திருமண வாழ்வும் அமைய என் சன்னதிக்கு வா. திருப்பரங்குன்றம் முருகர் இந்த மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஓகே, ஸோ உங்கள் வாழ்க்கையில் ரெண்டு விஷயம் வேணும். ஒன்று தவநிலை. அந்த தவநிலை நீங்கள் அடைஞ்சிங்கன்னா நீங்கள் எந்த விதமான ஒரு தொழில் துறையில் இருந்தாலும் அதில் நீங்கள் பெஸ்ட்டாக இருப்பீங்க, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. அதுக்கு அந்த தவம் ரொம்ப தேவை. இன்னொன்று உங்களுடைய திருமண வாழ்க்கை. இந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு சக்ஸஸாக இருந்ததுன்னா மற்ற எல்லாத்தையுமே நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. இந்த திருமண வாழ்க்கை வெற்றிகரமாக இருந்ததுன்னா தவ வாழ்க்கையும் உங்களுக்கு வெற்றிகரமானதாக மாறும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த தொழில் துறையில் இருந்தாலும் உங்களுடைய அதில் நீங்கள் ஒரு பெரிய விருட்சமாக வளருவீங்க, மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அடைவீங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் அப்போ உங்களுக்கு நடக்கணும்னா திருப்பரங்குன்றம் முருகர் கோவிலுக்கு நீங்கள் குடும்பத்தோட ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்கீங்கன்னா அடிக்கடி போங்க, தூரமாக இருக்கீங்கன்னா ஒரு முறையாவது போயிட்டு வந்துடுங்க. ஸோ இங்கே ஃபீல் ஆகிறது பங்குனி உத்திரம் வருது. அப்போது முருகர் திருப்பரங்குன்றம் முருகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த ரெண்டு விஷயத்தையும் முருகர் உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாரு. எல்லாமே பண்ணுறீங்க, முருகர் வழிபாடு பூஜைகள் எல்லாமே பண்ணுறீங்க. குறிப்பிட்டு அந்த இடத்துக்கு அந்த சன்னதியே சிறந்த தவத்துக்கும் சிறந்த திருமண வாழ்க்கை அமையும் தான். அந்த சன்னதிக்கு அப்போ நீங்கள் போயிட்டு வரும்போது இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு வாழ்க்கையில் சரியானதாகும், சீராகும். அப்போ மற்ற எல்லா விதமான வெற்றிகளும் உங்களை வந்து அடையும். அதற்கு முருகர் உறுதி அப்படின்றது தான் முருகர் இன்னைக்கு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் 3 உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நேர்களே, நம்ம இன்னைக்கு முருகருடைய மெசேஜ் பார்த்தோம். செவ்வாய்க்கிழமைக்கான 3 பைலுக்கான மெசேஜ் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முருகர் கார்ட்ஸை பற்றி ஒரு இன்ட்ரொடக்ஷனும் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் கார்ட்ஸ் வேணுமோ நிச்சயமாக எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கார்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த முருகர் மெசேஜ் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகிருக்கு, எந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது அப்படின்றதையும் ஃபீட்பேக் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் செக்ஷனில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஓம் முருகா. நன்றி.